ஸ்ரீ குருபியோ நமக. Be still and know that I am the power of the soul. இந்த சப்ஜெக்டை பற்றி இங்கு கொஞ்சம் விரிவாக காணலாம். Still your mind in me, still your intellect in me, and without doubt you will be united with me forever. Sri Krishna stated in Bhagavad Gita chapter 12, sloka 8. The self can exist only in the movement of the mind to gain something or to avoid something. If there is no movement of gaining, if there is no movement of gaining or avoiding, the mind is completely quiet. This is stated by J. Krishnamurti. அவர் ஒரு சிறந்த தத்துவ ஞானி. இதன் தமிழாக்கம் எதையாவது பெற அல்லது எதையாவது தவிர்க்க, எதையாவது பெற அல்லது எதையாவது தவிர்க்க நினைக்கும் மனதின் இயக்கத்தில்தான் ஆத்மா இருக்கிறது. பெறுவது அல்லது தவிர்ப்பது என்ற இயக்கம் இல்லை என்றால் மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கும் என்பது இதன் தமிழாக்கமாக இருக்கிறது. இதை பற்றி இங்கு மேலும் காண்போம். போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பற்கரிய பேரொளியே என்று மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் சிவபுராணம் என்னும் பகுதியில் பாடியுள்ளார். காண்பதற்கரிய பேரொளியாக, காண்பதற்கரிய பேரொளியாக, அளப்பரிய ஆற்றலாக, அதாவது அளப்பரிய சக்தியாக விளங்கும் இவ்வான்மாவிற்கு, ஒவ்வொருவரின் ஆன்மாவிற்கு அந்நியமாக மனமும் மனம் சார்ந்த உடம்பும் அதன் செயல்களும் இல்லை. உண்மையில் எல்லாம் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் உணர்ந்து போற்றி பாடிய தம் அருட்பெருஞ்சோதி அகவலில் பாடியுள்ளது போல் அனைத்தும் ஆன்மாவின் ஆற்றலே அல்லது சக்தியே.
அத்தகைய அளப்பரிய ஆற்றலை, அத்தகைய அளப்பரிய சக்தியை எதையாவது பெற அல்லது எதையாவது தவிர்க்க, எதையாவது பெற அல்லது எதையாவது தவிர்க்க நினைக்கும் இம்மனம் இவ்வுடம்பை கருவியாக்கி அதன் மூலம் அங்கும் இங்குமாக, அதாவது போக்கும் வரவுமாக அலைக்கழிக்கும் இயக்கத்தின் ஒரு சிறு துளி ஆற்றலின் சக்தியாக, ஒரு சிறு துளியின் ஆற்றலின் சக்தியாக இவ்வான்மா இருப்பதாக மனம் நினைக்க வைப்பது அறியாமையின் வெளிப்பாடு. உண்மையில் ஒவ்வொருவரின் ஆன்மாவாகவே விளங்கும் குருவின் திருவருளால், ஒவ்வொருவரின் ஆன்மாவாகவே விளங்கும் குருவின் திருவருளால் அறியாமை என்னும் இத்தகைய மறைப்பு விலகும்போது வெளிப்படும் பேரொளியின் ஆற்றலில், ஏதாவது ஒன்றை பெற வேண்டும், ஏதாவது ஒன்றை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணங்கள், ஏதாவது ஒன்றை பெற வேண்டும் அல்லது ஏதாவது ஒன்றை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணங்கள் மனதிலிருந்து முற்றிலும் மறைந்து போகும். பெறுவது அல்லது தவிர்ப்பது என்ற இயக்கம் அங்கு இல்லை என்றால் மனம் செயலற்று போய் அமைதியாகிவிடும். செயலற்று போய் அமைதியாக விடும். அங்கு எண்ணங்கள் தோன்றவே தோன்றாது. அந்நிலையை போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனின், போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனின் சிவத்தின் நிலை. அச்சிவம் வெளிப்பட்டால் அது உடம்பை விட்டு உயிர் வெளியேறா வண்ணம், அதாவது சவமாக போகாமல் சிவமாகவே ஆகும் வண்ணம் காக்கும் காவலனின் நிலையாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. சவமாக போகாமல் சிவமாகவே ஆகும் வண்ணம் காக்கும் காவலனின் நிலையாக ஒவ்வொருவரின் உள்ளே இந்த சிவமானது விளங்கி கொண்டிருக்கிறது, பேரொளியாக, அளப்பரிய ஆற்றலாக. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 12 ஸ்லோகம் 8 ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் இவ்வாறே கூறியுள்ளார். என்னிடத்தே மனதை வைத்து என்னிடத்தில் புத்தியை செலுத்துக. என்னிடத்தே மனதை வைத்து என்னிடத்தில் புத்தியை செலுத்துக. பின்பு என்னிடத்தே வசிப்பாய், என்னிடத்தே வசிப்பாய் என்பதில் ஐயமில்லை, சந்தேகமில்லை.
தாயுமான சுவாமிகள் இவ்வாறு பாடியுள்ளார். ஒன்றை நினைத்து ஒன்றை மறந்து ஓடும் மனம் எல்லாம் நீ என்று அறிந்தால் எங்கே இயங்கும் பராபரமே என்று தன் அனுபவத்தை இவ்வாறு பாடியுள்ளார். தான் பெற்ற அனுபவத்தை இவ்வாறு பாடியுள்ளார். அதுபோன்றே ரமண மகரிஷியும் தாம் பெற்ற அனுபவத்தை இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளார். The space is within you. The body takes up the space, but you do not. Space என்று அவர் சொல்வது the power of the soul. Sri குருபியோ நமக.